வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க ரம்யா.
நான் உங்க சிவா வந்திருக்கேன். இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்ககிட்ட பேச.
நேத்து தம்பியும் திவ்யாவும் வந்து என்னங்க கேள்வி கேட்டாவ?
நேத்து எபிசோட்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? கௌதம் என்ன ஆயுதம் எடுத்துட்டு வருவேன்னு சக்தி கிட்ட சொன்னான்.
ஸ்க்ரூ டிரைவர் தானே ஜன்னலை கட்டுறதுக்கு எடுத்துட்டு வருவேன்னு சொன்னாங்க.
ஆமா ரம்யா, கரெக்டான பதில்.
நான் தான் சரியா சொல்லுவேனுங்க. வியூவர்ஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிருக்காங்களா?
ஆமா, எல்லாரும் கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்காங்க.
அப்படியா? யார்லாங்க?
சொல்றேன் ரம்யா, கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஷாம்லா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலில இருந்து சங்கீதா சிஸ்டர், மதுரையில இருந்து மைஷாலினி சிஸ்டர், சிங்கப்பூர்ல இருந்து Anandhi sister, Sathyakala sister, Manimuthu brother, சென்னையில இருந்து பத்மாவதி சிஸ்டர், அபு ஹுரைரா சிஸ்டர், தேனில இருந்து செல்வமலர் சிஸ்டர், தேனில இருந்து Mailini sister, Maheshmani brother, Shanmugavel brother, Krithik brother, Manimahesh brother, Velmurugan brother, Shalini sister, Sahira Begum sister, Sindhuja sister, சவுதியில இருந்து ருவைசா சிஸ்டர், பரிமளா தேவி சிஸ்டர், ஸ்ரீலங்கால இருந்து Subha sister, Pavithra sister, Sathish brother, திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், நித்யாவதி சிஸ்டர், குன்றத்தூர்ல இருந்து கதர்பி சிஸ்டர், சென்னையில இருந்து Shanthi sister, Sushmita sister, Subalakshmi sister, Asma sister, Shalini sister, சவுதியில இருந்து நாச்சியா சிஸ்டர், மலேசியால இருந்து சரஸ் சிஸ்டர், மலேசியால இருந்து Indira sister, Annam sister, Valli sister, Ramya sister, Udaya sister, கடைசியா சிங்கப்பூர்ல இருந்து சஜினி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி ரம்யா, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
இன்னைக்கான கேள்வி இந்த எபிசோட்ல தான் கேட்க போறோம். திவ்யாவோட டிஃபன்ல என்ன இருந்துச்சு?
சிம்பிள் கொஸ்டின்ல.
ஆமாங்க, சிம்பிள் தான். ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க.
வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. கமெண்ட்ஸ் பக்கத்துல இருக்க ஹைப்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவும் மோட்டிவேட்டிங்காவும் இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
தைரியமா என் பொண்டாட்டி அவங்க கிட்ட சவால் விட்டு வந்திருக்கல நான் சந்தோஷப்பட்டா, இவன் என்னன்னா இங்க வந்து அழுதுகிட்டு இருக்கா. நான் விட வேண்டிய சவால் தானடி நீ விட்டுருக்க, அதுக்கு எதுக்கு வருத்தப்பட்டு அழணும்? சந்தோஷம் தான் படணும். ஏய் கௌதம், என் பொண்டாட்டியவே நீ இன்சல்ட் பண்ணிருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம்? என் பொண்டாட்டிய கலெக்டரான்னு கேட்டிருக்க, அவ கலெக்டருக்கு மேலடா. உனக்கு என்னடா தெரியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி? என் பொண்டாட்டி என் மேல வச்சிருக்கிற காதல் எவ்வளவு புனிதமானதோ அந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் புனிதமானது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்க நீ வந்தாலும் சரி, வேற யார் வந்தாலும் சரி, நான் விட மாட்டேன். கௌதம், சேலஞ்ச் பண்றியா? இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சு காட்டுவேனே. என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? என் பொண்டாட்டிய நீ இப்படிலாம் பேசியிருக்க? அவ என் உசுருடா. அவ என்கிட்ட கேக்குறா, எனக்காக நீ அவனை அடிக்க மாட்டியான்னு. அவ அப்படி சொல்றானா அப்ப நீ எந்த அளவுக்கு நீ பேசியிருப்ப? உன்னை விட்டு வைக்கிறான்ல, அது ஏன் தப்பு தான். நீ பழைய ராக்கியை பார்க்கணும்னு ஆசைப்படுற போல. நீ சொல்லி கொடுத்தது மட்டும் தான் உனக்கு தெரியும். ஆனா அதுக்கப்புறம் நான் எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியாதுல. நீ வெளிநாட்டுல இருந்து உனக்கு டச் விட்டு போயிருக்கும். ஆனா நான் உள்ளூர்ல தான் இருக்கேன். இவ்வளவு நாள் நான் எப்படி இருந்தேன் அந்த முகத்தை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுற. பரவாயில்ல, காட்டுறேன். என் பொண்டாட்டி உன்னை பத்தி என்கிட்ட சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? உன்னை இப்பவே வந்து கொலை பண்ணிடலான்னு தோணுச்சு. ஆனா என் கோவத்தை அவ முன்னாடி நான் காட்டிக்கல. அவ நினைச்ச மாதிரி நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் இப்போ அமைதியா இருக்கேன்.
என் பொண்டாட்டிக்காக இப்போ நான் மாறி இருக்கேன். ஆனா உள்ளுக்குள்ள பழைய ராக்கி இன்னும் இருந்துட்டு தான் இருக்கான். அவனை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்காத, நீ தாங்க மாட்டே. உனக்கு இன்னைக்கு நல்ல நேரமா இருந்திருக்குடா. இல்லைன்னா என் பொண்டாட்டி கூட நானும் தான் வரதா இருந்துச்சு. அவ என்ன கூப்பிட்டா, நான் தானே வரல. இல்லைன்னா அந்த இடத்துல உன்னை சட்னியாக்கி இருப்பேன்ல. என் பொண்டாட்டிய பேசின வாய கிழிச்சிருப்போம்ல. இன்னைக்கு தப்பிச்சிட்ட. இனிமே என் முன்னாடி என் பொண்டாட்டி ஏதாவது பேசி பாரு, அப்போ நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. வார்த்தையில சொன்னதை செஞ்சு காட்டுவேன். ராமகிருஷ்ணா கொஞ்சம் வா. ஆ வரேனே.
சிவா, வினோத்,
எதுக்கு இப்போ கூப்பிடுறீங்க ரெண்டு பேரையும்?
அவனுக்கிட்ட பேசணும்னு தான்.
அவனுக்கிட்ட பேசணும்னா உள்ளதானே போய் பேசுவீங்க. எதுவும் எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. இன்னைக்கு என்ன அதிசயமா நான் இருக்கும்போது கூப்பிடுதியே?
உனக்கும் அந்த விஷயம் தெரியணும்னு தான் கூப்பிடுதேன்.
ஓ, என்னைக்காவது தெரிஞ்சுதே நான் ஒரு மனுஷி வீட்டில் இருக்கேன்னு.
ஆமா ஆமா,
என்னப்பா?
வாங்க வந்து உட்காருங்க.
சரிப்பா.
ரம்யா எங்க சிவா?
ரூம்ல இருக்காப்பா.
அவளையும் கூப்பிடு.
சரிப்பா. ரம்யா, ரம்யா, கொஞ்சம் கீழே வாயேன்.
ஆ என்னங்க? ஆ சரிங்க வரேன்.
பாத்து பாத்து மெதுவா வா.
சரிங்க.
உட்காரு வா. அண்ணி நீங்க இங்க உட்காருங்க.
வேண்டாம் தம்பி, நீங்க உட்காருங்க, நான் நிக்கிறேன்.
என்ன நீ பேசுறீங்க? வந்து உட்காருங்க வாங்க.
சரி தம்பி.
வினோத் நீ உட்காருடா. இருக்கட்டும், நீங்க உட்காருங்க.
நீ உட்கார் சிவா.
இல்லப்பா தம்பி நிக்கிறான், நான் நின்னுக்கிடுவேனே, நீங்க உட்காருங்க. என்ன விஷயமாப்பா கூப்பிட்டீங்க?
சொல்றேன் சிவா, நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன், என்னால நேரத்துக்கு வர முடியல, நீங்க எல்லாரும் தூங்கிருப்பீங்க அப்படின்னு தான் இப்போ சொல்றேன்.
பரவாயில்லப்பா. மாமா என்னப்பா சொன்னாங்க?
மாமாவான் பிச்சைக்கார பயலான் மாமாவான்.
வார்த்தையை அளந்து பேசு, சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காத. நான் சொல்ற வரைக்கும் ஏதாவது வாயை திறந்த பாத்துக்காமா.
என்ன செஞ்சிருவியே?
இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல, அதுக்குள்ள நீ என்ன ஆரம்பிக்க? வாயை மூடிட்டு கேளு. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேசு.
நீங்க சொல்லுங்கப்பா.
வர ஞாயிற்றுக்கிழமை பூ வைக்கணும்னு சொல்ல போனலாடா.
ஆமாப்பா.
அதான் இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆடி மாசம் போய்கிட்டு இருக்கோம்,
அதனால என்ன?
ஆடி மாசத்துல எந்த நல்ல காரியத்தையும் வைக்க மாட்டாங்க.
இந்தாதான் தெரிஞ்சிருக்க. இதை முதல்ல நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
என் பேச்சு எங்க எடுபடுது?
நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
சரிப்பா நீங்க சொல்லுங்க.
அதான்டா ஆடி மாசத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் வைக்க மாட்டாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது.
அப்ப பூ வைக்கிற ஃபங்க்ஷன் இல்லையாப்பா?
அவ்வளவு அவசரம்?
ஆமா.
ஆமாடா, அந்த ஃபங்க்ஷன் இப்போ இல்ல,
அப்புறம் எப்பப்பா?
அடுத்த மாசம் தான்டா. நல்ல நாள் பார்த்து சொன்னாங்க. ஆவணி மாசம் 4ஆம் தேதி அப்படின்னு சொன்னாங்க.
அது எப்போப்பா?
தமிழ் மாசத்துக்கு தாண்டா ஆவணி 4ஆம் தேதி, இங்கிலீஷ் மாசத்துக்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி.
ஓ, இன்னும் ஒரு மாசம் இருக்கா?
ம்,
அங்க கவனிங்க.
ஆகஸ்ட் 20ஆம் தேதியும் பூ வைக்க ஃபங்க்ஷன் இல்லடா.
அப்போ கல்யாணமாப்பா?
ரொம்ப அலையாத.
கல்யாணம் இல்லடா, நிச்சயதார்த்தம். உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன்.
அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்பா, விளையாட்டு பண்றான். ஆமாப்பா, காலையில திவ்யா சொல்லிட்டா.
பிறகு ஏன்டா இப்படி கேட்ட? நான் கூட உனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டேன்.
சும்மாதான்ப்பா.
என்ன வெறுப்பேத்தணும்னு கேட்டிருப்பான்.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
நான் உன்னை பெத்தவா.
ஓ, ஞாபகம் இருக்கா?
உன்ன.
சரி சரி, அங்க கவனிங்க. அப்பா இன்னும் ஸ்பெஷல் நியூஸ் வச்சிருப்பாங்க.
நிச்சயதார்த்தம் கிராண்டா பண்ணணும்னு சொன்னாங்க. ஏன்னா கல்யாணம் திவ்யா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தானே, அதான் நிச்சயதார்த்தம் கிராண்டா பண்ண போறோம். எல்லார்கிட்டையும் சொல்லணும், பாட்டி தாத்தா ஊர்ல இருந்து வர வைக்கணும்.
ஆமாப்பா, எல்லாரோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேணும்.
சரிடா, கண்டிப்பா கிடைக்கும். அப்புறம் வேதநாயகி,
என்ன?
உங்க அப்பா அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடு.
என்னாலலாம் சொல்ல முடியாது.
சரி, அப்ப நான் சொல்றேன்.
அது உங்க விருப்பம்.
நம்ம பையனுக்கு நிச்சயதார்த்தங்கிற சந்தோஷப்பட மாட்டேங்கிற.
எனக்கு பிடிச்ச பொண்ணுடைய நிச்சயதார்த்தம் பண்ண போறீங்க? ஏதோ ஒரு பிச்சைக்காரன் பொண்ணை கூட்டிட்டு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க. நான் அதுக்கு சம்மதிக்கணுமோ?
வார்த்தையை அளந்து பேசணும்னு சொன்னேன். யாரை பத்தி பிச்சைக்காரன்னு சொன்னேன்? அவங்கள பத்தி அப்படி பேசினா உனக்கு நாக்கு அழுகிரும்.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
வேதநாயகி, அன்னைக்கு ரூம்ல கொடுத்ததை என்ன மறந்துட்டியா?
என்னப்பா சொல்றீங்க?
அன்னைக்கு செமத்தியா வாங்கிட்டு தான் படுத்தா.
ஏன் மாமா?
வேற என்னமா, நான் என்னைக்காவது கோவப்பட்டு பார்த்திருக்கியா? ஆனா என்னையே கோவப்படுத்திருக்கான்னா அப்போ அவ எப்படி பேசியிருப்பா?
அப்படி என்னப்பா சொன்னாங்க?
எந்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் நினைச்சோமோ அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைச்சு அன்னைக்கு நான் சொன்னேன். அப்போ அது மனசு மாதிரி இந்த கல்யாணத்துக்கு அவ சம்மதிப்பான்னு தான் அந்த விஷயத்த நான் சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
நம்ம கிட்ட திவ்யா என்ன சொன்னா அதைத்தான் சொன்னா.
அதான் தெரியுமே, இவங்களை பத்தி தான் அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கே.
தெரிய போய் தானடா அவ சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கா.
நான் உங்ககிட்ட பேசல.
அது மட்டும் மட்டும் சொன்னா இன்னும் என்ன சொன்னா தெரியுமா? ஸ்டேட்டஸ் இல்லாத திவ்யாவோட ரத்தம் இவ உடம்புல இருக்க கூடாதான்.
அதுக்கு
அதை வெளியே எடுக்கணும்னு சொன்னேன்.
அதே இதுக்கு நாங்க செய்யணும்? நீங்களே ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கோங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, உங்க உடம்புல இருக்கிற ரத்தத்தை பூரா எடுக்க சொல்லி.
அதை தாண்டா நானும் சொன்னேன். ஸ்டேட்டஸ் இல்லாத திவ்யா ரத்தத்தை எடுத்துட்டு ஸ்டேட்டஸ் உள்ள சாந்தினி ரத்தத்தை வாங்கி ஊத்திக்கோன்னு.
சரியா தானப்பா சொல்லியிருக்கீங்க?
ஓஹோ,
என்ன ஓஹோங்கிங்க? ஒருத்தங்க ஆபத்துல இருக்கும்போது உதவி செஞ்சிருக்கா, அதுக்கு நன்றி சொல்ல மாட்டீங்க? ரத்தத்தை வெளியே எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
உனக்காக தானே உதவி செஞ்சிருப்பா.
எனக்காகவோ யாருக்காகவோ நீங்க ஆபத்துல இருக்கும்போது உதவி செஞ்சாலாம், இல்லனா
அன்னைக்கே போய் சேர்ந்துப்பா.
உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வெறி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
எப்படி இருக்கேன்?
நான் சொல்ல விரும்பல. அப்பா, அந்த வீட்டுக்கு போக போற மாப்பிள்ளையா நான் ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன்.
என்ன வினோத்?
எனக்கு அவங்க வீட்டுல இருந்து ஒரு ரூபா கூட வரதட்சணைன்னு வாங்கக்கூடாது. இதை நான் ஸ்ட்ரிக்டா சொல்றேன். அவங்க தந்தாலும் நீங்க வாங்கக்கூடாது.
நான் எப்படிடா வாங்குறேன்னு சொன்னேன்? நான் வாங்குவானா? எனக்கு அந்த மகாலட்சுமி வீட்டுக்கு வந்தாலே போதுமே.
எனக்கு அவ மட்டும் போதும். அவ போட்டுட்டு வர நகை கூட எனக்கு வேண்டாம்.
அப்போ போய் பிச்சை எடுப்ப.
நான் எடுத்துட்டு போறேன். ஆனா உங்க ஸ்டேட்டஸ் வெறிய அடக்கணும்னா இந்த வீட்டுக்கு வரதட்சணை வரவே கூடாது.
அப்போ நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியே போ.
வேதநாயகி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பிள்ளைய வெளியே போக சொல்லுவேன்.
இருக்கட்டும்பா, நான் வெளியே போறேன். இந்த ஸ்டேட்டஸ் வெறி பிடிச்ச இவங்க கூட இருக்கிறத விட நான் வெளியே போயிடலாம்.
சும்மா இரு வினோத். நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல அவ என்னமும் சொல்லிட்டு போறா. நல்ல காரியம் இந்த வீட்டுல தான் நடக்கணும். அப்பா சொல்றதை கேப்பியா மாட்டியா?
கேக்குறேன்.
அப்ப ரூம்குள்ள போ.
சரிப்பா.
வினோத், ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்ப்பா.
சரிடா.
சரி சிவா.
ஆ சொல்லுங்கப்பா.
நம்ம நினைக்க மாதிரி இல்ல, நாளெல்லாம் பட்டுப்பட்டுன்னு போயிரும். அதனால என்ன பண்ணணும், என்னதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் பாட்டி தாத்தா வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம செய்ய முடியும். அதனால அவங்கள வர வைக்க வழியை பார்ப்போம்.
சரிப்பா.
நீ நம்ம சொந்த பந்தங்களுக்கு சொல்லிரு, நானும் சொல்றேன். தம்பியோட நிச்சயதார்த்தம் கிராண்டா வைக்க போறோம். கல்யாணம் லேட்டா வைக்கிறதுனால மாப்பிள்ளை சொல்லியிருக்காங்க நல்ல பெரிய ஹாலா தான் எடுக்கணும்னு. உனக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா மாமா கிட்ட சொல்லு.
சரிப்பா சொல்றேன்.
பெரிய பெரியவங்கலாம் வருவாங்க. நம்ம வீட்டுல நடக்க போற முதல் நல்ல காரியம். உனக்கு தான் கல்யாணம் சிம்பிளா முடிச்சிட்டு, ஆனா தம்பி கல்யாணம் ஊருக்கே தெரியுற அளவுக்கு தான் நடக்கணும்.
சரிப்பா.
நிச்சயதார்த்த செலவுல அவங்க தான் பாத்துக்கிடணும். அதனால அவங்க சௌரியத்தையும் பாத்துக்க சொல்லு. நீ தான் அவங்க வீட்டு மூத்த மருமவன், அதனால நீ அவங்க கிட்ட கலந்து பேசிக்க.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். என்ன கையில என்ன யோசிச்சுட்டு இருக்க? படுக்கலையா?
தூக்கம் வரல.
ஏதோ யோசிச்சுட்டு இருக்க தானே?
ஆமா ராமகிருஷ்ணா.
என்ன யோசிக்கிற சொல்லு. உட்காரலாமா?
ஆ உட்காரு.
என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
என்ன சொல்றது?
ஏதோ மனசுல நினைச்சிட்டு இருக்க தானே, அதை தான் கேட்கிறேன், என்னன்னு சொல்லு.
மத்தியானம் நடந்தது தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதே நினப்பு தான் வருது.
உன்னை அவன் இன்சல்ட் பண்ணானே அதுவா?
ஆமா ராமகிருஷ்ணா.
நான் வேணும்னு அவனை அடிச்சிடவா உனக்காக?
வேண்டாம் ராமகிருஷ்ணா.
ஏன் அப்படி சொல்ற? நீ தானே சொன்ன எனக்காக நீ அவனை அடிக்க மாட்டியான்னு. இப்போ நான் அடிக்கிறேன்னு சொல்றேன், நீ வேண்டாங்கிற.
இல்லை ராமகிருஷ்ணா, நீ சொன்னதுக்கப்புறம் தான் நான் ஒன்று யோசிச்சு பார்த்தேன்.
என்ன?
ஒருவேளை அவங்க தான் சக்தியை கல்யாணம் பண்ணாங்கன்னா, நம்ம மேலே உள்ள கோவத்தை அதுக்கப்புறம் அவ மேலே கட்டிட்டாங்கன்னா தப்பா போயிருவளா? அதை தான் நினச்சேன்.
நீ இப்போ சொல்றிய, நான் அப்போவே அதை யோசிச்சுட்டேன். நீ சொன்ன உடனே எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு தெரியுமா? ஆனால் நான் ஒரு நிமிஷம் சக்தியை நினைச்சேன். ஒருவேளை அவ அவ புருஷன் ஆயிட்டாம்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை என்னெல்லாம் பாடுபடுத்துவான் நம்மளை நினைச்சு. அதனால தான் உன்கிட்ட நான் அப்படி சொன்னேன்.
சரியா சொன்ன ராமகிருஷ்ணா, நம்மளுக்கு தெரியாது, நம்ம நினைக்கிறதுக்கு மாறா நடந்துட்டுனா.
அதுக்கு தான் கையில் பொறுத்து தான் போகணும். சக்திக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஒருவேளை அவங்க தான் மாப்பிள்ளனா
நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது.
அப்படி மட்டும் ஆயிடக்கூடாது.
நம்ம கையிலேயே எல்லாம் இருக்கு. ஆண்டவன் தான் மனசு வைக்கணும்.
சரிதான் ராமகிருஷ்ணா.
வேற இப்போ உன் மனசு அமைதியாயிட்டா?
ஆமா ராமகிருஷ்ணா.
அப்புறம்?
அப்புறம் என்ன? ஒன்றும் இல்லை.
இல்ல, உன் மனசு அமைதிப்படுத்தியிருக்கேன்.
அதுக்கு
எனக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம்.
ஐயோடா, நீங்க போய் படுங்க,
அப்பப்போ மரியாதை கொடுக்குற புருஷங்கிற நினைப்பு வந்துருமோ?
எனக்கு தூக்கம் வருது.
என்னைய விரட்டணும்னா இது ஒன்று சொல்லிரு. தூக்கம் வரலனாலும் தூக்கம் வருதுன்னு சொல்ற. சரி போறேன்.
இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி.
போகவா?
ம் போங்க.
கண்டிப்பா போகணுமா?
ஆமா.
தூக்கம் வரல தானே?
ஆமா.
ஏ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
தூக்கம் வரல தானேன்னு கேட்குறேன், ஆமாங்கிற.
அது நீ இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டல, அதுக்கு ஆமான்னு சொல்லும்போது அப்படியே ஆமான்னு சொல்லிட்டேன்.
நடிக்காதடி, உண்மை தானே வெளியே வரும்.
இப்போ என்ன செய்யணும்?
ஒன்றும் இல்லைம்மா, நான் போறேன். எனக்கு பயமா இருக்கு.
ஏன் நான் சொல்ல வேண்டிய டைலாக நீ சொல்ற?
நீ அடிச்சிடக்கூடாதுல, அதுக்கு தான் போறேன்னு சொன்னேன். நீ என்ன நினைச்ச?
ஒன்றும் இல்லையே.
நீ என்ன நினைச்சேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நான் நினைச்சதே அதானே.
அடிங்க பிச்சு போடுவேன், ஓடி போயிரு பாத்துக்க.
போறேன்டி.
டியா?
ஆமாடி, தூங்க போறேன்டி. Good night D.
எத்தனை டி போடுத?
இன்னமும் வாய் பொடின்னு தான் கூப்பிட போறேன்.
ஆ கூப்பிட்டு பாரு,
ஏன் என்ன செஞ்சிருவ?
பல்லு தட்டி கையில கொடுத்துருவேன்.
ஏய் சும்மா வாய்ஸ் விடல விடாதடி.
ஏன் என்னால் முடியாதுன்னு நினைச்சியா?
அம்மா உன்னால முடியாது, தைரியம் இருந்தா என் பக்கத்துல வா பாப்போம்.
ஆ, நீ எதுக்கு அடிபடுதுன்னு எனக்கு தெரியுது. எனக்கு தைரியம் இல்லை தான், நான் ஒத்துக்கிறேன். நீ போய் படு.
பயம்?
பயமும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வந்துட்டு.
ஓ, பயத்தை அப்படியும் சொல்லலாமோ?
எனக்கு உண்மையிலே தூக்கம் வந்துட்டு.
தூக்கம் வரலன்னா என்கிட்ட பேசிட்டு இருப்பியோ?
நான் தூங்க போறேன் போ, நீ போய் படு. Good night.
அடேங்கப்பா, என்ன ஃபாஸ்ட்டு. ஆமா என்னடி எனக்கு பயந்து போறவும் விடாம படுத்துட்டு? நான் வேணும்னா முடி விடட்டா?
வேண்டாம் வேண்டாம், நான் மூடிக்கிடுவேன்.
எம்மா என்ன பயம்.
உறக்கம் திறக்கும் திருடா, என் கனவில் பதுங்கி இருடா.
நீயும் போறவ மூடிட்டு படு.
நான் பாத்துக்கிறேன் கயலு. இதெல்லாம் அக்கறையா பேசுவா. சரி சரி, நம்ம ஆளுக்கு கால் பண்ணுவோம். ஒரு வேளை கால் எடுக்கலன்னா அவன் வீட்டுக்கு போவேன். இந்த கௌதம் ரொம்ப சிம்பிள் டி. ஆ, கால் அடிச்சாச்சு. என்ன ஒரே ரிங்ல எடுத்துட்ட? என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தியா?
ஆமா பின்ன, கால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க.
சூப்பர் சக்தி, இதை நான் உன்கிட்ட எதிர்பார்க்கல.
இன்னும் என்னென்ன பார்க்க போறீங்க பாருங்களேன்.
பார்க்கறேன் பார்க்கறேன். இப்போ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா உன் முகம்? பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சக்தி.
ஓ அப்படியா?
ஆமா சக்தி, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேன் சக்தி. உடம்புக்கு எப்படி இருக்கு இப்போ? அதான் நான் வரும்போதே குணமாயிட்டியே.
வேற என்ன கேட்குறீங்க? இருந்தாலும் சொல்றேன், நான் சூப்பரா இருக்கேன்.
ஆமாம்மா சூப்பராக தான் இருக்கு. உன் ஃப்ரெண்டு வந்தாலும் வந்தா உனக்கு இந்த அளவுக்கு அவ தைரியத்தை கொடுத்துட்டாளே.
ஏன்?
பிறகு என்கிட்ட விருப்பம் இல்லாம தானே பேசிட்டு இருந்தேன். ஆனா இப்போ எவ்வளவு விருப்பத்தோட பேசுற பாரு. நான் தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல ஃப்ரெண்டு தான். உனக்கு இந்த அளவுக்கு தைரியத்தை கொடுத்துருக்காளே. நான் அவளை போய் உன்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சிட்டேனே. தப்பு பண்ணிருப்பேன் கொஞ்சம்னா.
இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களே?
ஆமா சக்தி, ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ ஃபோன் எடுக்கலன்னா நான் வரதா தான் இருந்துச்சு.
அதாங்க, அந்த கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க கூடாதுல, அதான் ஃபோன் எடுத்து பேசிட்டேன். நீங்க வேற செவரேறி குதிச்சு கீழே விழுந்து காலையில உடச்சுக்கிட்டீங்கன்னா வேற நல்லா இருக்காதுலாங்க. உங்களுக்கு வேற கல்யாணம் இருக்கு, அந்த நேரத்தில் ஸ்டிக் வச்சுட்டு நின்னா நல்லா இருக்காதுலாங்க. அதான் ஒரு மனிதாபிமான அடிப்படையில உங்க ஃபோன் எடுத்து பேசுறேன்.
ரொம்ப நன்றி சக்தி, எனக்காக நீ இவ்வளோலாம் நினைச்சிருக்க. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா ஒரு சின்ன திருத்தம், எனக்கு கல்யாணம்னு சொன்னேன், அதுல பொண்ணு நீ தானே?
ஆமாங்க நான் தான். நான் அதை சொல்லலையாங்க, மறந்துருப்பனா இருக்கும்.
இதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயமா சக்தி?
ஆமாங்க மறக்க கூடாது. மறந்தது ஏன் தப்பு தான். ஏம்னா எங்க வீட்டு செவரேறி குதிச்சு தானே நீங்க கால் நோண்டியாக போறீங்க. அந்த கல்யாண மணமேடையில நீங்க ஸ்டிக் வச்சு சுத்தி வரும்போது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அதெல்லாம் கவலைப்படாத. என்னைய நீ தூக்கிட்டு போயிட மாட்டே.
ஆமாங்க தூக்கி சுத்திடுவேன்.
என்னடி நீ கம்பு சுத்துற மாதிரி சுத்திருவாங்க?
நீங்க கம்ப தானே சொன்னீங்க?
கம்போடு என்னையும் சொன்னேன்டி.
ஓ அப்படின்னா நீங்க நொண்டியாருவீங்கன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? கனடாக்கு எப்படிங்க போவீங்க?
கனடாவை விடு, சப்ப மேட்ரு. அங்க எப்படியாவது போய்க்கிடுவேன். அதுக்கு முன்னாடி என் ஃபர்ஸ்ட் நைட் இருக்க, அதுக்கு என்ன பண்ணுவேன்?
இப்போ வாய் பேசுடி. என்கிட்ட நக்கல் பேசுறியா? என்ன பேச்சு மூச்சே இல்லாம இருக்க? கல்யாணத்துக்கு அப்புறம் தாண்டி ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஓ, உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தானே, நீங்க கொண்டாடுங்க. நான் ஏன் கேட்க போறேன்?
ஏன் கேட்கணுமா? நீ தானடி என் கூட இருக்க போற.
ஓ அப்படியா, சரி சரி.
வேற?
நீங்க சொல்லுங்க.
நான் உங்க வீட்டுல இருந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போனேன் தெரியுமா?
ஆமா.
நான் எங்க போனேன் தெரியுமா?
ஏதாவது முக்கிய வேலை பார்க்க போயிருப்பான். இதை நம்மகிட்ட கேட்டு வேற சந்தோஷப்பட்டுக்கிட்டான்.
கேளு சக்தி.
எங்க போனீங்க?
எல்லாம் விசாரிக்கதான்.
ஓஹோ,
யாரை பத்தின்னு கேளேன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க.
நீ யாருன்னு கேட்கற வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
சரி, நீங்க சொல்ல வேண்டாம்.
பிடிவாதம்.
நான் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான்.
இன்னைக்கு நல்லா இருக்கு சக்தி, நீ இப்படி பேசிட்டு இருக்குது.
ஓ அப்படியா?
என்ன படுத்துட்ட? தூக்கம் வருதா என்ன?
ஆமா, மாத்திரை போட்டிருக்கேன்ல.
எந்த ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை வாங்குனீங்க?
அப்பா மெடிக்கல்ல இருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்தாங்க.
நான் மாமாக்கு ஃபோன் பண்ணனே, அப்படி எதுவும் சொல்லலையே.
மாத்திரை வாங்கிட்டு வரது இல்லாம சொல்லுவாங்க.
அதுவும் சரிதான். ஆமா, உனக்கு தான் நல்லாயிட்டே, வேற ஏன் மாத்திரை போட்ட?
காலையில ரைஸ் மில் போகணும்லாங்க, அதான் மாத்திரை போட்டேன்.
ஓ அப்படியா? அப்புறம் நாளைக்கு ரைஸ் மில் போற அப்படித்தானே? என்னை பத்தி எல்லாத்தையும் சொல்ல போற.
உங்களை பத்தி சொல்ல என்ன இருக்கு? அவங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே. நீங்க என்ன தெரியாதவங்களா உங்களுக்கு?
பெருவியா சக்தி போகணும், வீட்டில் இருக்கலாமே.
என்னால வீட்டில் இருக்க முடியாது.
நான் வேணும்னா வரட்டா?
எதுக்கு?
வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொன்னால அதுக்கு தான்.
தேவையில்ல, வெளியே போனா டைம் பாஸ் ஆகும்.
அப்போ நான் கூட்டிட்டு போறேன்.
எனக்கு தனியா போய் தான் பழக்கம்.
எப்படி சக்தி அவளுக்கு டிரைவர் ஆவா?
இந்த டிரைவருங்கிற வார்த்தை எங்கிருந்து கண்டுபிடிச்சீங்க? அதுவும் ஸ்கூட்டிக்கு.
நான் தான் புதுசாக கண்டுபிடிச்சேன்.
பெருமைப்படுறீங்களா?
ஆமா.
இது பெருமைப்படுற விஷயம் இல்லை, அதனால ரொம்ப பெருமைப்பட்டுக்காதீங்க. கேவலமா இருக்கு.
Thank you சக்தி. அப்புறம் சக்தி, உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லு. உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்வேன்.
எனக்கு பிடிச்சது நீங்க ஏன் செய்யணும்? உங்களுக்கு பிடிச்சதே செய்யுங்க.
அதைத்தான் செய்கிறேன்.
பிறகு ஏன் கேட்டீங்க?
சும்மாதான் உன் வாயிலேருந்து ஏதாவது வருமான்னு பார்த்தேன். அப்புறம் சக்தி வேற என்ன?
நீங்களே சொல்லுங்க.
உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லு, உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாமே நான் உனக்காக செய்வேன். நீ எனக்காக என்னெல்லாம் செய்வ?
ஆ, தூங்க வேண்டாம் லூசு பையல.
என்ன தூங்கிட்டா? ஓ, மாத்திரை போட்டுக்கால, அதான் தூங்கிட்டா போல. காய்ச்சல் மாத்திரை கூட தூக்க மாத்திரையும் கொடுத்துருப்பாங்க தானே, அதான் தூக்கம் வந்துட்டு போல. சரி, அவ தூங்கட்டும், கட் பண்ணுவோம்.
கட் பண்ணிட்டானா? பாப்போம், கட் பண்ணியிருப்பான்.
தடுமாறும் என் மனசு கேக்குது,
ஹாய் சக்தி,
எப்போ உன்னை சேர்வது மானே, பித்தர தாகிற நானே.
தூங்கி முழிச்சிட்ட போலயே. ஏன்டி இந்த நடிப்பு? ஏன் இப்படி ஃப்ராட் வேலை பார்க்குற? நேத்து நீ மாத்திரை சாப்பிட்டுருக்க, அதனால தான் தூங்கிட்டேன் அப்படின்னு நினைச்சேன். ஒரு நிமிஷம் நம்பிட்டேன். அப்புறம் கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நானே கண்டுபிடிச்சேன், நீ சாப்பிடவே இல்லை, எப்படி மாத்திரை சாப்பிட்டுருப்பேன்னு. நேத்தே நீ போய் சொல்லிட்டு தான் படுத்திருக்கேன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இன்னைக்கு நீ இந்த மாதிரி வேலை பார்ப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ஃபோனை கட் பண்றேன்னு சொல்ல மட்டும் செஞ்சேன். ஆனா நான் ஃபோனை கட் பண்ணல. நீ என்ன பண்றேன்னு பார்க்கத்தான். இப்படி மாட்டிக்கிட்டியா சக்தி? ஏன் உனக்கு இந்த ஃப்ராட் வேலை?
யார் ஃப்ராட் பண்ணா? நான் திடீர்னு எந்திரிச்சிட்டேன்.
நம்புற மாதிரி ஏதாவது பேசுடி. இந்த ஃப்ராடுக்கு ஏற்ற ஃப்ராடுடி நீ. நீ தாண்டி எனக்கு பொண்டாட்டி, ஃப்ராடு பொண்டாட்டி. <laughs>
இப்படி மாட்டிக்கிட்டானே, ஒரு நிமிஷம் நம்பிட்டேனே அவனே. இவன் கள்ள பையன் தெரியாம இப்போ விடிய விடிய பேச வைக்க போறான். நான் நேற்று பண்ண ட்ரிக்கை ஃபாலோ பண்ணலாம்னு நினைச்சா இப்படி சொதப்பிருச்சே. சரி, வேற ஏதாவது யோசிப்போம்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க? இன்னும் எப்படிடா தகுந்தத்த வேலை பார்த்து இவன்கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
இல்லை, நான் அப்படி யோசிக்கல.
பிறகு
ஒன்றும் இல்லை,
அப்போ பேசுவோமா?
நீங்க பேசுங்க, நான் கண்ணை மூடிட்டே கேட்டுட்டு இருக்கேன்.
ஐ, நீ அப்படியே தூங்கிடலான்னு பாக்குற. நீ தூங்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியே நீ தூங்கினாலும் வீடியோ கால் ஆன்ல தான் இருக்கணும். ஏன்னா நான் உன்னை பார்த்துட்டே இருப்பேன்.
என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் போயிட்டுனா?
உன் வீட்டில் வந்து உன் ஃபோனில் சார்ஜ் வச்சுட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்து என் மொபைலில் உன்னை வீடியோ காலில் பார்ப்பேன். சக்தி,
ஏங்க இவ்வளோ அறிவாளியா இருக்கீங்க?
எனக்கு புரியுது, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. ஏன்டா பைத்தியக்கார பையல, என் ஃபோனில் சார்ஜ் வைக்க எங்க வீட்டு வரைக்கும் வாரிய, வந்துட்டு போய் உங்க வீட்டில் வீடியோ காலில் பார்ப்பாங்கிய, இதுக்கு பேசாம என் பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டியதானே? அப்படித்தானே நீ நினைக்க?
ஆமாங்க, சரியா சொன்னீங்க.
எனக்கு தெரியும் சக்தி, நான் ஜென்டில்மேன் இல்லையா? அதான் உன் வீட்டில் உன் ஃபோனில் சார்ஜ் வச்சுட்டு என் வீட்டுக்கு வந்து வீடியோ காலில் பார்ப்பேன்னு சொன்னேன். அங்கே இருந்துருவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உன் பக்கத்துல இருந்து உன்னை பார்த்துட்டு இருந்தா எனக்கு வேற மாதிரிலாம் யோசனை வரும். அது எதுக்கு? அதனாலதான் சக்தி நான் என் வீட்டுக்கே வந்துருவேன்னு சொன்னேன். என்ன என் தேவதை இன்னும் வரக்கானும்?
இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிக்கேன். மரத்து மேலே ஏறிடுவோம் பேசாம, அப்பதான் யாருக்கும் தெரியாது.
என் செல்லம் வந்துட்டா.
ரொம்ப நேரம் ஆயிட்டாங்க.
இல்ல செல்லம், இப்போதான் வந்தேன்.
சரிங்க.
என்னாச்சு கையை பிடிக்கிற?
சாப்பிடலையா நீங்க?
காலையில சாப்பிடல.
ஏங்க போய் சொல்றீங்க? காலையில சாப்பிடல, நைட்டு சாப்பிடல, நைட்டு தூங்கல. சரியா சொல்றேனாங்க?
எப்படிடி?
உங்க கண்ணு தூங்குன மாதிரியே தெரியல. பிறகு ஏன் வந்தீங்க? தூங்கிருக்க வேண்டியதானே?
உன்னைய கொண்டு விடணும்ல செல்லம்.
நான் பஸ் பிடிச்சி போயிடுவேன். நீங்க ஏன் உடம்பு கெடுத்துக்கிட்டீங்க?
எனக்கு உன்னை விட தூக்கம்லாம் பெருசு இல்லடி.
சரி வாங்க உட்காருங்க, சாப்பிட்டு போவோம்.
வேண்டாம் திவ்யா, நேரம் ஆயிரும், உனக்கு தான் லேட் ஆகும்.
பரவாயில்லைங்க, உங்களை விட காலேஜுக்கு போகிறது ஒன்றும் முக்கியம் இல்லைங்க. உங்கள் வயிறு நிறையாம நான் எப்படிங்க அங்கே நிம்மதியாக இருக்க முடியும்? வாங்க சாப்பிடுங்க.
சரி திவ்யா.
அவனே போறேங்க, இவன் சாப்பிட்டு போவோங்க, நல்லா படிச்சிருவா போல. மாறு திட்டாலே தான் இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டு.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலோ?
தெரியலையே, இதை திறந்து கொடுங்க.
கொண்டாங்க.
கர்ட் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும்.
சூப்பரா இருக்கும்டி.
ஆமாங்க, வாசியில சாப்பிடுறது உனக்கு சூப்பராக தானே இருக்கும். ஆ காட்டுங்க.
ஆ
அடேங்கப்பா, சீனு பார்க்க நல்லா தான் இருக்கு. சினிமா தோத்து போகும் போலயே. ராஜா மாவா இப்படிலாம் இருக்காளே, புள்ள பூச்சி மாதிரி இருந்தா. காதல் தான். அதுவும் எங்க இருந்து காதலிக்கா பாரு. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து யாரும் வருவாங்களேன்னு ஏதாவது நினப்பு இருக்கா அவளுக்கு? அவனுக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கா பொண்டாட்டி மாதிரி. பேசி தானே முடிச்சு வச்சிருக்குன்னு சொன்னாவே. இது என்ன குடும்பம் நடத்திட்டு இருக்காவே? ஆனா பார்க்க நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி சீனெல்லாம் படத்துல கூட எங்க பார்க்க முடியுது? நேர்லயே பார்க்கோமே, அதுக்கு மேல என்ன வேணும்? சரி, நமக்கு இன்னைக்கு ஒரு நியூஸ் கிடைச்சிக்கிட்டு தெக்கு தெருப்பே பரப்பிட மாட்டேன்.
தண்ணி வேணும்.
ஆ இருங்க, எடுத்து தரேன். இந்தாங்க தண்ணி.